Welcome to my channel. டிஆர்பியில் tentative key தான் கொடுத்துருக்காங்க. இது வந்து இப்போ பார்க்க போகிறது English paper 1க்கு tentative answer தான். அது வந்து கீ ஆன்சர் கிடையாது. ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருந்தால் நம்ம வந்து அப்ஜெக்ஷன் பண்ணலாம். நீங்கள் புக் ப்ரூஃப்னால் வந்து புக்கில் நீங்கள் வந்து 1 to 10th standard 12th standard வரைக்கும் புக்கில் வந்து அந்த லைன்ஸ் எங்கே இருக்கோ அதை பார்த்து கரெக்டாக நீங்கள் வந்து பிடிஎஃப் பண்ணிங்கனாலே கரெக்டாக இருக்கும். வந்து புக் ப்ரூஃப் மட்டும் தான், கூகுள் அந்த நோட்ஸ் அது மாதிரிலாம் கிடையாது. புக் ப்ரூஃப் மட்டும் கொடுத்தா போதும். ஃபஸ்ட்டு எவ்வளோ கொஸ்டின்ஸ் வருது என்ன ஏதுன்னு கரெக்டாக செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்ஜெக்ஷன் ட்ராக் ரெடி பண்ணலாம். வந்து தேர்டு வந்து லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் வந்து பார்டரில் இருக்கிறவங்களாம் கொஞ்சம் செக் பண்ணி பிடிஎஃப் ரெடி பண்ணுங்கள். Identify the writer of this quote. 61 கொஸ்டின்ஸ்க்கு write is easy, all you have to do is cross out the wrong words, Mark Twain. இது வந்து சில கொஸ்டின்ஸ்லாம் கரெக்டாக நம்ம என்ன கெஸ் பண்ணமோ அதேமாதிரி தான் இருக்குது. சில கொஸ்டின் தான் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிருக்கு. Teams will usually orchestrate passes, dribbles so that the ball travels up the field, thereby helping them to score. In the above sentence, orchestrate refers to coordinate. From the given option, the correct set possessive adjectives my, our, your, his. சில கொஸ்டின்ஸ் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து மேட்ச் ஆகிடுது. சில கொஸ்டின்ஸ் தான் கொஞ்சம் வந்து பேப்பர் ஒன்லேயே சில கொஸ்டின்ஸ் வந்து நல்லா தெரிகிற கொஸ்டின் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடுச்சு. A granary is a storehouse for threshold. A granary is a place where food is packed in the cans and tins. இது both statements are correct. இது கரெக்ட் தான் சொல்லியிருக்காங்க. A dialogue is mostly dash language, whereas a speech is mostly dash language. Spoken language, written language. Degrees of comparison can be made using the three forms of an adjective. Identify the abstract noun from the list below. Happiness. Which figures of speech used for the given option? பார்க்கும்போது repetition of a certain word or a place at the beginning of successive lines of writing or speech ன்னு anaphora. இதுக்கு வந்து இந்த மேட்சுக்கு கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. டி தான் option. He drank twice a day. இந்த கொஸ்டின் பார்க்கும்போது how often did he drink coffee? இது வந்து கரெக்ட் ஸ்பெல்லிங் பார்க்கும்போது ஃபோனை டெலிபாட். இது வந்து பி தான் ஆன்சர்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து suffix and affix which is placed before the root word. Syllabication is the act, process or method of forming or dividing words into syllables. In the right of the above statement, choose the most appropriate answer. இதுக்கு வந்து 1 is correct, but statement 2 is இது வந்து first statement incorrect, second statement correct. இது வந்து கரெக்டாக தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து paper 1. இது இந்த ரைமிங் ஸ்டான்ஸாக பார்க்கும்போது wealth, health, just, rest, AA BB இதெல்லாம் கரெக்டாக தான் சொல்லியிருக்காங்க. Sister in law, sisters in law அந்த plural form. Prefix not does not take the prefix ரீன்னு பார்க்கும்போது ரீ ஒபே, சி தான் கரெக்ட் ஆன்சர். ஸ்பெக்டாக்கிள்ஸ்க்கு ஸ்பெக்ஸு. இங்கே தான் இதுக்கு தான் சொல்லியிருக்காங்க. What is the female of a fox called? Choose the answer from the given option. வந்து பீஹென் வெக்சன் ஹிண்ட் மேர் இது மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா மேர்னு கொடுத்துருக்காங்க. அவங்க வந்து டென்டேட்டிவ் கீழே மேர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து ஒரிஜினலாக என்னது வெக்சன், பி தான் கரெக்ட் ஆன்சர் இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்டில் தேர்ட் டேர்மில் அந்த ப்ரூஃப் இருக்குது. நீங்கள் வந்து பிடிஎஃபாக இது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணலாம். அப்ஜெக்ஷன் ட்ராக்கருக்கு இது யூஸ் ஆகும். இது வந்து புக்கில் கரெக்டாக இருக்கிறதுனால இந்த கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். நெக்ஸ்ட் வந்து ரீஅரேஞ்ச் த சென்டென்சஸ். இதில் ஆக்சுவலி கரெக்டாக தான் 3 4 1 2 தான். நெக்ஸ்ட் வந்து she dash study since the morning has been studying. Summer trees stretch their leafy branches towards the sun. இது வந்து கரெக்ட் ஆன்சர் தான் சொல்லியிருக்காங்க. சம்மர் ட்ரீஸ்னால் stretch their leafy branches towards the sun. அடுத்தது ஸ்ப்ரிங்னா branches are full of new green leaves. வின்டர்னு பார்க்கும்போது trees have no leaves on them. Autumn பார்க்கும்போது trees shed their leaves. C தான் correct answer. All teachers liked Sherin because she was the most studious student in the class. Choose the correct question tag for the statement below from the given options. இது வந்து the teacher reminded her students. நல்லா கொஸ்டின் நல்லா பார்த்துங்க. இது வந்து choose the correct question tag கேட்டிருக்காங்க. The teacher reminded her students to report early to school tomorrow. She looked at them and said you will come early to school tomorrow. இந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் கொடுத்துருந்தா பரவாயில்ல. இதுக்கு முன்னாடி வந்து கொடுத்துருக்காங்க பாருங்க. The teacher reminded her students to report early to school tomorrow. She looked at them and said. அவங்கள பார்த்து இப்படி சொன்னாங்க. இந்த கமெண்ட் சொல்லியிருக்காங்க. இது வந்து சாதாரணமாகவே கொஸ்டின் டேக்னா will you வந்தால் ஓன்ட் யூன்னு தான் வரும். ஆனால் வந்து இங்கே இம்பரேட்டிவ் சென்டென்ஸில் அது மாதிரி வந்ததுன்னா ஒரு வேளை வில் யூவே வருவா இல்லை என்னன்னு நீங்கள் செக் பண்ணி கொஸ்டின் டேக்கில் ஃபுல்லாகவே செக் பண்ணுங்கள். ஆனால் புக்கில் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக இருக்குமான்னு இது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். இது வந்து கொஸ்டின் டேக்கில் இது வந்து நம்ம இதுக்கு வந்து அப்ஜெக்ஷன் சொல்ல முடியுமான்னு கொஞ்சம் செக் பண்ணி பாருங்கள். கரெக்டாக ஆன்சர் இருக்கா பாருங்கள். Will யூனா ஓன்ட் you தான் வரும். அவங்க வில் யூன்னு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை இம்பரேட்டிவ் சென்டென்ஸ்க்கு will you அது மாதிரி தான் நெகட்டிவ்ல வருமா, அது மாதிரி ஒரு சான்ஸ் இருக்குது. இதுக்கு வந்து கொஸ்டின் கரெக்டாக எக்ஸாக்டாக வந்து ப்ரூஃப் கிடச்சா பாருங்கள் இந்த 82க்கு. ஆனால் முன்னாடி ஒரு ஸ்டேட்மெண்ட் வர சொல்லியிருக்காங்க. The teacher reminded her students to report early school tomorrow. She looked at them and said. இது வந்து இம்பரேட்டிவ் சென்டென்ஸில் வருமா, இது வந்து அந்த 8th ஸ்டாண்டர்ட்லேயே எக்ஸப்ஷனல் கேசஸ்லாம் இருக்குது, அதில் வருமா இல்லை வந்து சாதாரணமே வருமா என்னன்னு தெரியல. இந்த கொஸ்டின்ஸும் ஒரு ரைஸ் பண்ணுற கொஸ்டின்ஸ் தான். அடுத்தது இதுவும் choose a suitable conjunction from the given options to combine the sentences given below. Mathematics is an interesting subject. It requires hard work and concentration. இதுக்கு வந்து கன்ஜெக்ஷன் ஆஃப்டர்னு அவங்க சொல்லியிருக்காங்க. Because வருமா பட் வருமா, இந்த கொஸ்டின்ஸ் வந்து நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணலாம். நீங்கள் வந்து கன்ஜெக்ஷன் வந்து எதுன்னு கரெக்டாக அந்த கன்ஜெக்ஷன் பட்டா பிகாஸான்னு பார்த்து அப்ஜெக்ஷன் பண்ணலாம். ஆஃப்டர் வருமா என்னன்னு தெரியல. இதுவும் ஒரு அப்ஜெக்ஷன் பண்ணுற ஒரு கொஸ்டின் தான். ஆனால் வந்து எக்ஸாக்டாக நம்ம வந்து புக்கில் வந்து தேடி பார்க்கணும். எக்ஸாக்டாக தேடி பார்த்தா அந்த அளவுக்கு கிடைக்கல. உங்களுக்கு கிடச்சதுன்னா பாருங்கள், இந்த கொஸ்டின்ஸும் பாருங்களா. Mathematics are interesting subject. It requires hard work and concentration. இல்லைன்னா அந்த கன்ஜெக்ஷன்ஸில் நீங்கள் வந்து பிடிஎஃப் பண்ணலாம். கன்ஜெக்ஷனில் மட்டுமாவது கேட்கலாம். இதுவும் ஒரு அப்ஜெக்ஷன் சொல்கிற கொஸ்டின்ஸ் தான் 83யும். நெக்ஸ்ட் வந்து ராகுல் dash will since the 25th over has been batting. Which of the following sentence is correctly punctuated? Bharathi is a Tamil poet. இந்த மேட்ச் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிடும். A pack of dogs, a gaggle of geese, a swarm of flies, a band of musicians. இதெல்லாம் கரெக்டாக வந்துடுது. அதுக்கப்புறம் இது வந்து கான்ட்ரடிக்ஷன் தான். அப்பாஸ்ட்ரோஃபி வந்தாலே அது கான்ட்ரடிக்ஷன். நெக்ஸ்ட் வந்து identify the odd word to the list below. இது வந்து சேஞ்ச் ஆகிருக்கிறது மார்வெலஸ் தான். Growing plants, vegetables and flowers is a horticulture. My father presented me a watch, SPIODO. இந்த பேப்பர் ஒன்ல ஒரு 3 கொஸ்டின்ஸ் வந்து அப்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து கரெக்டாக புக் ப்ரூஃப் வந்து ரெடி பண்ணணும் இதுக்கு. Next paper 2 English question answer பார்த்தலாம்.
Award winning wild life conservation Shekhar Dattari தான். Oliver Ridley their eggs between the months January to March. அப்ஸ்டேர்ஸ்னாலே அதை வந்து அட்வர்ப் ஆஃப் பிளேஸ் தான். அப்போ வந்திருக்கு, அது அட்வர்ப் ஆஃப் பிளேஸ் தான் வந்துடும். லெவிஸ் கரோல்னு இங்கிலீஷ் ரைட்டர். ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச்னு சொல்லும்போது அது வந்து ஐயர்னி தான் வரும். The only one way to attract butterflies is to grow flowers for them. Sigrun Stevenson is an Indian author of German origin. இது சொன்னது நீர்ஜா தான். I will die but not run away. இது அந்த வேர்ட்ஸ் வந்து நீர்ஜாவோடது தான். அப்புறம் வந்து கிளாஸரி பார்க்கும்போது he refuse to point blank bluntly. The computers followed grandma, the poet wants to cup scan and paste. இது வந்து ஹேர் கிராண்ட் மதர் தான் திருப்பி கேட்பாங்க. இது வந்து கரேஜ் லெசன்ஸ், அந்த போயம் கரேஜ் தான் இது answer. Albert Guest is part of his hours, his days and his years வந்து கரேஜ் தான். What is the name of the ship man over boarded வந்து SS Rajula. My Reminiscence was written by Rabindranath Tagore. என்சாண்டடுக்கு மோட்டிவேட்டன் கொடுத்துருக்காங்க. Christmas Day 1642 Sir Isaac Newton. Not personification பார்க்கும்போது இந்த chocolate smelled like delicious cake, இதுதான் கரெக்டாக வரும். இது வந்து when the speaker says yes grandpa, we should wait until the road is clear of traffic. We should first look right, left and then again right before we cross the road. He is being choose the right answer சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஆன்சர் அவங்க சொல்லியிருக்கிறது கான்ஃபிடென்ட்டு. இந்த லைன்ஸ் வந்து இந்த கான்வர்சேஷன் ஒரு லெசன் எயித்தில் வரும், அந்த லைன்ஸ் வருது. ஆனால் வந்து எக்ஸாக்டாக இந்த தான் ஆன்சர் நம்ம சொல்ல முடியாது. இவங்க வந்து கான்ஃபிடென்ட்டாக அந்த ரோடை கிராஸ் பண்ணுறதுக்கு அந்த பையன் சொல்கிறதா கான்ஃபிடென்ட்டுங்கிற மீனிங் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த above sentence demanded means ask authoritative. இதெல்லாம் புக்கில் கரெக்டாகவே நேரடியாகவே இருக்குது. கோல்டு தான் இதுக்கு ஆன்சர். யூனிக் வந்து காமன். ஆன்டனிம்ஸ் பார்க்கும்போது யூனிக் வந்து காமன் தான். Isaac had constructed a model of the windmill. He possessed a wonderful faculty of acquiring knowledge by the simplest means. இதில் வந்து both A and B correct தான், கரெக்ட் எக்ஸ்பிளனேஷன் தான். இதுக்கு வந்து புக்கிலலாம் தேட முடியாது. Online predator may threaten young children. Strangers may use your phone and misuse your information with your knowledge. With your knowledge சொல்லியிருக்கனால one is correct, statement two is incorrect தான். Who is prodigy? A child who shows great ability at a young age. இது வந்து மைங்கிறது பொசசிவ் அட்ஜெக்டிவ் தான்.
இதுக்கு வந்து மேட்ச் வந்து கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. கிரேவ்லிங்கிறது அட்வர்பை வச்சு இந்த மேட்ச் கரெக்டாக மேட்ச் பண்ணிடலாம். இன்டீடு வந்து எம்ஃபசிங். பேப்பர் டூக்கு மோஸ்ட்லி கரெக்டாக தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து வாஸ் ஃப்ளோன் தான். ஃப்ளை, ஃப்ளீ, ஃப்ளோன் அந்த இது வாஸ் ஃப்ளோன் வரும். Since a passenger on board had taken ill, suddenly the airplane was flown. என்னோட கொஸ்டின் பேப்பரில் நான் வந்து லாஸ்ட்டாக சொன்னப்போ இது வந்து வாஸ் ஃப்ளோன்னு தப்பாக சொல்லிட்டேன். இது வந்து வாஸ் ஃப்ளோன் தான். The first eight lines Octave and set side. இது Octave and set side. Michigan, poet laureate Michigan, Albert startled, unconcerned. இப்போ வந்து மோஸ்ட்லி பேப்பர் டூவில் எந்த இதுவும் இல்லை. ஆனால் வந்து பேப்பர் ஒன்றில் மட்டும் கரெக்ஷன்ஸ் இருக்குது. அதுமாரி உங்களுக்கு என்னாச்சும் கரெக்ஷன் தெரிஞ்சதுன்னா நீங்கள் வந்து புக் ப்ரூஃபோட வந்து 1 to 12th இருக்கிற புக் ப்ரூஃபோட நீங்கள் வந்து கொடுக்கணும். கூகுள் அந்த மாதிரிலாம் நோட்ஸ்லாம் கிடையாது. புக் ப்ரூஃபோட உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சதுன்னா நீங்கள் மற்ற சப்ஜெக்ட் மற்ற இது கூட நீங்கள் வந்து ஃபஸ்ட்டே நீங்கள் அப்ஜெக்ஷன் பண்ணாமல் வந்து உங்களுக்கு டைம் இருக்குது, கரெக்டாக என்னன்னு நல்லா வந்து தெளிவாக நீங்கள் எந்தெந்த கொஸ்டின்ஸ்க்கு அப்ஜெக்ஷன் பண்ணுறீங்க பிடிஎஃப்லாம் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு டைம் இருக்குது, நல்லாவே போகலாம். எத்தனை கொஸ்டின்ஸ் போடலாம் அது மாதிரிலாம் பார்த்துட்டு கரெக்டாக நீங்கள் செக் பண்ணி இந்த வந்து ரெடி பண்ணிக்கிங்க. அந்த பார்டர் மாதிரி இருக்கிறவங்க அந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க கொஞ்சம் செக் பண்ணி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.